ஹாய் ஹலோ மக்களே, Madras Ilakiyam J R சேனலுக்கு அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்முடைய தோல்விக்கான காரணமே எதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயம், தயக்கம், கூச்சம், இதெல்லாம் தாங்க நம்முடைய முதல் எதிரியாக இருக்குது. இந்த எதிரிகளை நீங்கள் வச்சிருக்கிறீங்களா அப்படின்னா இந்த கதை உங்களுக்கு தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலாவில் முதல் முதல்ல கால் வைத்தவர் யார் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம கேட்டோம்னா, யாராக இருந்தாலும் குழந்தையா இருந்தாலுமே சீக்கிரமாக சொல்லிடுவாங்க நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று. ம் ஏன்னா நிலவில் முதல் முதலில் கால் வைத்திருக்க வேண்டியவர் யார் தெரியுமா? பல பேருக்கு தெரியாது. அவர் பேர் தாங்க எட்வின் சி ஆல்ட்ரின். அவர் தான் நிலாவுக்கு சென்ற அப்போலோ விண்கலத்தின் பைலட்டு, அதாவது விமானிங்க. இந்த ஆல்ட்ரின் அமெரிக்காவின் விமானப்படையில பணிபுரிஞ்சவராக இருந்தார். மேலும் விண்ணடை அனுபவம் இவருக்கு இருந்ததுங்க. அதனாலதான் அவர் வந்து விமானியா நியமிக்கப்படுறாரு. ஆனா நீல் ஆம்ஸ்ட்ராங் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு இந்த விமானத்துக்கு சம்பந்தமே இல்லாம கப்பல், சரிங்களா, கப்பல் படையில வேலை பார்த்தவருங்க அமெரிக்கால. மிகுந்த தைரியசாலி அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவரையும் இந்த பயணத்துக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க, நிலாவுக்கு போகணும்னு சொல்லிட்டு. அதாவது அவர் வந்து ஒரு கோ பைலட், அதாவது இணை விமானி, அவ்வளவுதான். இவங்க சென்ற அப்போலோ விண்கலம் பார்த்தீங்கன்னா நிலவை அடைந்ததும் நாசாவிலிருந்து பைலட் ஃபர்ஸ்ட் என்று கட்டளை பிறகு பைலட் ஃபர்ஸ்ட் இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ம் ஆனால் ஆல்ட்ரினுக்கோ மனசுல சின்ன தயக்கம் தாங்க. ம் இடது காலை வைக்கிறதா இல்லை வலது காலை வைக்கிறதா அப்படிலாம் இல்லைங்க. நிலாவில் முதலில் காலை எடுத்து வைக்கிறோம், புவியீர்ப்பு விசையற்ற இடத்துல இருக்கிறோம், ம் கால் வைக்கிற இடம் எப்படி இருக்குமோ தெரியாது. புதை மணலாக இருந்தால் உள்ளே இழுத்துக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது, எரிமணலாக இருந்தால் காலை சுட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற மணிக்கணக்காக தயக்கம்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது. சில நொடி தான் அவர் தாமதிச்சிருப்பார். அவர் தாமதம் சில நொடி பண்ணாரு பாருங்க, அதற்குள்ள நாசாவிலிருந்து ரெண்டாவது கட்டளை பிறப்பிக்கப்படுதுங்க, கோ பைலட் நெக்ஸ்ட் அப்படின்ட்டு. உடனே நீல் ஆம்ஸ்ட்ராங்கு கட்டளை வந்த அடுத்த நொடியை தான் காலை எடுத்து வச்சுட்டாரு. வரலாறு ஒரு நொடியில மாற்றி எழுதப்பட்டுருச்சுங்க. திறமையும் தகுதியும் இருந்தும் கூட தயக்கத்தின் காரணமா தாமதித்ததுனால இன்று ஆல்ட்ரினை யாருக்கும் தெரியலங்க. முதலாவது வருவதைத்தான் இந்த உலகம் நினைவில் வைத்திருக்கும் என்பது மட்டுமல்ல, தயக்கம், பயம் இவை எந்த அளவுக்கு நம் வெற்றியை பாதிக்கும் என்பதற்கு இதை விட என்னங்க உதாரணமா இருக்க போகுது. ம் இனி நிலாவை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த சம்பவத்தை நம்ம நினைவில் வச்சுக்கொள்ளணுங்க. ஒரு நிமிட தயக்கம் நம்முடைய மிகப்பெரிய வெற்றியை தடுத்துகிறது.
நாம் எல்லோருமே மிக பெரும் சாதனைகளை படைக்கிற வல்லமையுடையவர்களாக தான் இந்த பூமியில பிறந்திருக்கிறோம். நம்முடைய தயக்கம், பயம், கூச்சம் இதுதாங்க நம்முடைய முதல் எதிரி. அதனால கொஞ்சம் கூட தாமதிக்காதீங்க. எல்லாத்தையும் ஆக்டிவாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க என்பதில் உறுதி. இந்த நாள் ஆசிரியர் தினமாக இருக்கிறதுனால எனக்கு பாடம் எடுத்த ஆசிரியர்கள், உங்களுக்கு பாடம் எடுத்த ஆசிரியர்கள் எல்லாருக்கும் சரிங்களா இனிய ஆசிரியர்கள் தின நல்வாழ்த்துக்களை நான் மனதார தெரிவித்துக் கொள்கிறேங்க. அவங்க தாங்க இன்னைக்கு நம்மளெல்லாம் படைச்சவங்க. நாம் இன்னைக்கு சரியாக இருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய ஆசிரியர்கள் தான். சின்ன வயசுலேருந்து இந்த சிற்பிகள் எல்லாம் நேர்த்தியாக செதுக்குனதுனால தாங்க நாம் இன்னைக்கு முழுமையாக இருக்கிறோம். அதனால் ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை மறுபடியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.